சென்னை திருவொற்றியூரில் புதிய மீன்பிடி துறைமுகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். வடசென்னை மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு தீர்வளிக்கும் வகையில் திருவொற்றியூரில் இருநூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் சூறை மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்பட்டுள்ளது. வடசென்னை பகுதிக்குட்பட்ட கடற்கரையை ஒட்டியுள்ள மீனவ கிராமங்களில் வசிக்கும் மீனவர்கள் காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் தங்கள் படகுகளை நிறுத்தி வைக்கின்றனர். காசிமேடு துறைமுகம் பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டது என்பதால் இப்போதைய சூழலில் இட நெருக்கடி ஏற்பட்டது. எனவே திருவொற்றியூர் அருகே புதிதாக மீன்பிடி துறைமுகம் அமைக்க வேண்டும் என்று வடசென்னை மீனவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். அதன்படி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திருவொற்றியூர் குப்பம் பகுதியில் புதிய சூறை மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டது. இதற்காக இருநூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. புதிய மீன்பிடி துறைமுகத்துக்கான கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கின. இந்த பணி அண்மையில் முடிவடைந்துள்ளது. சூறை மீன்பிடி துறைமுகத்தில் துறைமுக நிர்வாக கட்டிடம், வலைகளை பாதுகாப்பதற்கான அறை, அலை தடுப்பு வார்ப்புகள், படகு நிறுத்தும் இடம் ஆகியவை கட்டப்பட்டுள்ளன.